இன்றைக்கான ஃபஸ்ட் படமாக வந்துருச்சு. மஞ்சள் வந்து சொல்கிறாங்க, டீச்சர்ஸை வந்து ரிவ்யூ பண்ணலாம் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி உடனே ஒவ்வொருத்தங்களாம் வந்து சொல்லிட்டுருக்காங்க. நீங்கள் வந்து நல்லா பாருங்கள், இந்த ஜாக்லின் அப்படிங்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபக் வந்து அப்படியே வந்து ஒரு டார்கெட் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காருல்ல, ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி ஜாக்லின் உங்களுக்கு வந்து மாறலே தெரியல, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பக்கம் டார்கெட் பண்ணுறாரா. இன்னொரு பக்கம் பாருங்கள், அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு வர்ஷினியை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. நேற்றுக்கு என்ன இஷ்யூ போயிட்டுருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி சௌந்தர்யா வந்து ரணாவும் வந்து எல்லாம் மீறி பேசிட்டாங்க, அவனுக்கு வந்து ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் போடுறாங்க. ராணா வந்து மாசுங்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ரைட், ராணா வந்து மாசுன்னு வச்சுக்கோங்களேன். ராணாவுக்கு வந்து என்ன சொன்னாங்க, அவனுக்கு வந்து அறிவு இல்லை, பேச தெரியலை அப்படின்னு சொல்லி ச சொன்னாங்களே சௌந்தர்யா. இன்றைக்கி ஆனால் இதில் வந்து வர்ஷினியை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, இதே வர்ஷினிக்கு இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, வர்ஷினி வந்து செம்மையாக பண்ணிட்டாங்க, மாசாக பண்ணிட்டாங்க, அந்த கேரக்டராகவே மாறிட்டாங்க, பிரின்ஸிபாலாகவே மாறிட்டாங்க, ஏன் இங்கே எங்கள் ஸ்கூலில் இருக்க பிரின்ஸிபாலே இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லி எல்லாம் ரிவ்யூவெல்லாம் பண்ணி இப்போ எல்லாம் ட்விட்டெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணீங்களே. இப்போ அதே வர்ஷினியை தான் இந்த ராணாவை என்ன சொல்கிறாரு, இங்கே வந்து பணத்துக்கு பணம் இருக்கவனுக்கு ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, பணம் இல்லாதவனுக்கு ஒரு மாதிரி இந்த ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரா. அவ்வளோதாங்க. நீங்கள் ரொம்ப போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரணவு ஏதோ பண்ணிட்டார் அவ்வளோதான், அவர் வந்து அந்த வீடே டார்கெட் பண்ணுது அப்படிங்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அந்த வீடு டார்கெட் பண்ணுது அப்படிங்கிறத ஒரு ச ஒரு நூறு சதவீதத்தில் தொண்ணூறு சதவீதம் உண்மை இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு பண்ணுறது பாய்ஸ் டீம் தான், கேர்ள்ஸ் டீம் கிடையாது. ஒட்டு மொத்த வீடும் அப்படின்னு சொல்லக்கூடாது, பாய்ஸ் டீம் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். நேற்றுக்கு சௌந்தர்யாவும் அரிசி தான் போட்ட சண்டை வந்து அந்த கேமில் அவனால் பட்ட தொல்லைகள் தான். ஒரு ஒரு விஷயம் ஒரு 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 டாஸ்க் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க, தொல்லை கொடுத்தா அப்புறம் அவனை என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த ஒரு கேள்வி இருக்குது. இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரியா சொல்கிறாங்க, இந்த ஸ்கூலில் வந்து ஈக்குவாலிட்டி இல்லை. உடனே அடுத்து ரணா வந்து பணத்துக்கு பணக்காரனுக்கு ஒரு மாதிரி பண்ணுறாங்க இந்த ஸ்கூலில், ஏழைக்கு ஒரு மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ரஜி சார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீட்டுக்கு வந்து வைஸ் பிரின்ஸிபாலே தேவையில்ல, துணை பிரின்ஸிபால் வந்து தேவையில்ல, விபி தேவையில்ல அப்படின்னு அருணை சொல்கிறாரு. உடனே வந்து வர்ஷினி கை தட்டுறாங்க. அடுத்து வர்ஷினியை வந்து ஒரு திருப்பி வந்து என்னென்னா ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த இதுக்கு வந்து இப்போ இந்த ஸ்கூலுக்கு வந்து பிரின்ஸிபாலும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த தீபக் அப்படிங்கிற நபர் வந்து ஜாக்லினை வாண்டடாக டார்கெட் பண்ணுறாருங்க. எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இந்த தீபக் அப்படிங்கிற நபருக்கு வேறு யாருமே அந்த வீட்டில் கிடைக்கல, ஏன்டா வந்து ஜாக்லின் ஜாக்லின் ஜாக்லின்னு இப்படி போய் நைட்டும் ஜாக்லினை பற்றி தான் பேசுகிறீங்க, இப்போயும் ஜாக்லினை பற்றி தான் பேசுகிறீங்க, ஜாக்லினுக்கு மாறலே தெரியல, இவரும் சொல்லி கொடுப்பாரான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை, அதுவும் அவர் கண்ணாடி, அவர் பேசுகிற விதம், அவர் பாடி லாங்குவேஜாக பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஒஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சத்யாவாக இருக்கட்டும், பவித்ராவாக இருக்கட்டும், இந்த மாதிரி இவங்க சரியாக பண்ணலை, கேட்க வேண்டியவங்களே வந்து கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதோட அந்த ப்ரொமோ வந்து முடியுது. நீங்களே நல்லா பார்த்துங்க மக்களே, யார் எப்படி எங்கே பண்ணுறா, யாரை யார் டார்கெட் பண்ணுறா அப்படிங்கிறது அப்படமாக தெரிஞ்சிடும். உடனே சௌந்தர்யா நேற்று பேசிட்டாங்க எல்லாத்தையும் எதிர்த்து அப்படின்னோடனே, இல்லை ரணவை எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்னோடனே சௌந்தர்யாவுக்கு வந்து திமிரு வந்துருச்சு அப்படின்னா பேசுகிறீங்களே, அவன் பண்ண சேட்டைக்கு வந்து அப்புறம் பேசாமல் என்ன வாயை புத்திட்டா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.